வணக்கம். இன்று அரட்டை மரத்துடைய முதல் அரசியல்வாதி சந்திப்பு, அரட்டை வித் அரசியல்வாதி. அரசியல்வாதின்னு சொல்கிறதோட இந்த நடந்து கொண்டிருக்கின்ற பாராளுமன்ற இல்லை தேர்தலில் ஒரு வேட்பாளர். இவர் வந்து நான் வந்து அறிமுகப்படுத்துறதுக்கு முன்னால் இவர் சார்ந்த கட்சி வந்து இன்றைக்கு தமிழகத்தில் மிகப்பெரிய கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம். அதில் இந்த வேட்பாளர் வந்து அவருக்கென்று ஒரு தனி ஒரு வட்டம் அல்லது தனி ஒரு பவர் வச்சிருக்காரு. அவர் வந்து ஒரு வேட்பாளர், ஒரு அரசியல்வாதி என்று சொல்வதற்கு முன்பு ஒரு மருத்துவர், மக்கள் சேவையாளர். அதனால் வந்து நம்ம மதுரையில் சந்தித்த மக்களுக்கு அவர் நல்ல பரிச்சயமாக இருக்கிறது. அதனாலேயே வந்து அவரை வந்து தங்களோடு இணைத்துக் கொள்வதற்கு, வேட்பாளராக்குவதற்கு அரசியல் கட்சிகள் போட்டி போடுவது என்பது இயல்பாக இருக்கிறது. அதை தான் வந்து மக்களுடைய நாம் பேசும் பொழுதும் தெரிந்தது. அவர் வேறு யாரும் அல்ல, மதுரை தொகுதியுடைய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர் டாக்டர் சரவணன் அவர்கள். வணக்கம் டாக்டர்.
வணக்கம் சார்.
நாங்கள் மலேசியாலேருந்து வந்தாலும் உங்களை பற்றி அறிமுகம் வந்து எங்களுக்கு இருக்குது. ஏன்னா இப்போ இருக்கிற சோஷியல் மீடியாவில் நிறைய பார்க்குறோம். அதில் வந்து அவங்க சொல்கிறது என்னென்னா, அவர் டாக்டர் சரவணன் வந்து எங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுறாரு, நிறைய பேருக்கு மருத்துவ உதவி கொடுத்துருக்கீங்க. அண்மையில் நான் பார்த்தேன், நீங்கள் ஒரு கண் தெரியாத பெண்மணிக்கு வந்து ஒரு கண்ணாடி அந்த 300 பேரை வந்து சந்திக்க அந்த கோடிங் வந்து அது வந்து ஒரு எங்கேயும் பார்த்ததில்லை நான்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ முதல்ல வாழ்த்துக்கள் நீங்கள் வேட்பாளராக இருந்ததுக்கு.
நன்றி. Thank you so much.
முதல் கேள்வி டாக்டர், மதுரையில் எப்படி இருக்கு உங்கள் வாய்ப்பு?
மதுரையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர் நான், கூட்டணியோட வேட்பாளர். ரொம்ப சான்சஸ் பிரைட்டாக இருக்குது. ஆமாம், டெஃபினெட்டிவ்னு நோக்கி தான் போய்கிட்டு இருக்கோம் நம்ம. ஊடகங்களாக இருக்கட்டும், கேம்பெயினுக்கு மக்கள்கிட்ட போகல மக்களோட அந்த ரிசப்ஷனில் வித்தியாசம் இருக்கும். நான் சந்திக்கிற 4வது தேர்தல் இது. ஸோ எனக்கு அந்த கடந்த தேர்தலை விட இதில் வந்து மக்கள்கிட்ட ஒரு மாற்றம் இருக்கிறது. அவங்க மதுரையில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்றது தெரியுது அவங்க. ஏன்னா கட்சி பார்க்காம வீடுகளில் மாடியில இருந்தெல்லாம் பார்த்து எங்கள் கட்சியோட வெற்றி சின்னம் இரட்டை இலையை காமிக்கிறாங்க அவங்க. பார்த்தா அவங்க வேற கட்சியை சார்ந்தவங்களா இருக்காங்க. ஆனால் அவங்க இந்த எலெக்ஷனில் டாக்டர் சரவணன் ஜெயிக்கணும், மதுரையில் அவர் ஜெயிக்கணும் அப்படின்னு அவங்க நினைக்கிற அந்த அந்த ஒரு விஷயம் தெரியுது.
அது வந்து கட்சிக்கான ஒரு ஆதரவாக நீங்கள் பார்க்குறீங்களா, இல்லை நீங்கள் நல்ல மக்கள் சேவையாளராக அறிமுகமாக இருக்கீங்க? ஸோ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உங்களை வேட்பாளராக தேர்வு செய்வதற்கு அது ஒரு காரணமாக? ஏன்னா நீங்கள் வந்து ஒரு சட்டமன்றத்துக்கு பரிச்சயமான ஆள். என்னுடைய அனாலிசிஸ் படி பார்த்தா அவங்க சட்டமன்றத்தில் நீங்கள் இருந்தீங்கன்னா அமைச்சர் பதவிக்கு கூட வந்து ஒரு தகுதியான ஒரு நபர்னு சொல்லலாம். ஆனால் அந்த அடிப்படையில் பார்த்தா உங்களுடைய இந்த முகம் வந்து மக்களுக்கு நல்ல பரிச்சயமான முகன்றதுக்காக அவங்க தேர்வு பண்ணியிருக்காங்களா?
தமிழ்நாட்டு அரசியல் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா 2 சின்னத்துக்கு தான் போட்டி.
ம்
ஆக்சுவலாக வார்த்தையை சொன்னால் இது அதிமுகவா திமுகவா, ரெட்டை இலை சின்னமா உதயசூரியனா, இதுதான் தமிழ்நாட்டு அரசியல்.
ம் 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 ம்
இன்னும் பல வருஷங்களுக்கு அது அப்படித்தான் இருக்க போகிறது.
ம்
அப்படி பார்க்கையில் 6 முறை ஆட்சி பண்ணிய கட்சி வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்று.
ம் ம்
கன்சிக்வெண்ட்டாக திரும்ப திரும்ப ஆட்சிக்கு வந்த கட்சி அதிமுக.
ம் ஆமாம், 2 முறை.
எம்ஜிஆர் அவர்கள் பீரியட், புரட்சித்தலைவர் பீரியடில் 3 முறை வருது, அம்மா பீரியடில் 2 முறை வருகிறது.
ம் 2 முறை வருது.
திமுக அப்படி இருக்காது. ஒரு முறை வந்தாலே அந்த 5 வருஷத்தை கடக்கிறதுக்கு முன்னாடி கலைக்கப்படும்.
ம்
நான் பெரும்பாலான நேரங்களில் இல்லை அந்த 5 வருஷத்துக்குள்ள அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பெரிய ஒரு கண்டம் இருக்கும்.
ம் ம் ம்
ஒரு எலக்ட்ரிசிட்டி கரண்ட்டுனால ஒரு தடவை பிரச்சனையாச்சு, ஒரு தடவை உணவு பஞ்சத்தினால பிரச்சனையாச்சு.
ம் ம்
இந்த முறை நாங்களாம் நினச்சிக்கிட்டு இருந்தோம் ஒருவேளை இந்த தண்ணீர்னால பிரச்சனை வருமோக்க நாங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தோம்.
ம்
ஏன்னா சென்னை பெருவெள்ளம், தென் தமிழகத்தில் பெருவெள்ளம், அதில் வந்து அவங்க பயங்கர ஃபெயிலியர் அவங்க DMK.
ம் ம் ம்
ஆனால் புதுசாக பார்த்தீங்கன்னா ஒரு போதை மாநிலமாக தமிழ்நாடு இப்போ ஒரு மாதிரி மாறிட்டது.
ம்
ஏன்னா அந்த போதையை கடத்துறதுல இன்வால்வ் ஆனதே பார்த்தா திமுகவுடைய அயலக அணியை சார்ந்த நிர்வாகி தான் அதை பண்ணுறாரு.
ம் ம் ம்
அப்போ வந்து தமிழ்நாடு செயலற்று போன மாதிரி ஒரு இது உணர்வு இப்போ இருக்கிறது.
ம்
ஆமாம், இது ஒரு காரணம்.
ம்
அதிமுக வந்து சாமானிய மக்களுக்கான ஒரு கட்சி.
ம்
நீங்கள் பப்ளிக்கில் இறங்கி கூட நீங்கள் இன்டர்வியூ பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்கனாமிக்கலி கீழே இருக்கவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட்சியில் இருப்பாங்க.
ம்
புரட்சி தலைவர் மேலே அவங்களுக்கான அந்த பிரமிப்பு.
ம் ம் ம்
ஏன்னா அவர் படங்களில் ரொம்ப நியாயமான ஒருத்தராக வருவார் ஹீரோ அவர்.
ம்
நம்ம இப்போ வர ஹீரோஸ்லாம் பார்த்தீங்கன்னா வில்லனுக்கு ஹீரோவாக தான் இருப்பாங்க.
ம்
ஒழுக்கமான கருத்துக்களை சொல்லுவார். அவர் பாடல்கள்லாம் கேட்டிங்கன்னா ஒழுக்கம் சார்ந்த கருத்துக்கள். அதனால் அதவே இம்பை பண்ணி மக்கள் பார்த்து வளர்ந்ததுனால அவர் மேலே ஒரு பெரிய ஒரு கிரேஸில் இருப்பாங்க. அடுத்து புரட்சி தலைவி அம்மா, அவங்களுக்கு தனிமையான ஒரு ஆளுமை, சிங்கப்பெண் அவங்க. இப்போ மாதிரி நம்ம ஊர் ஊராக போயெல்லாம் ஓட்டு கேட்கறதுலாம் அவங்ககிட்ட இருக்காது. 10 மாவட்டத்துலேருந்து கூட்டு வந்துடுவாங்க மக்களை. கூட்டு வந்து ஒரு இடத்துல இருந்து she will speak. ஆமாம், ஆமாம் ஆமாம் சார், பெரிய ஆளுமை அவங்க.
அது வந்து ஒரு மிகப்பெரிய ஆளுமை அவங்க.
மோடியா லேடியான 2014 கேட்டாங்க.
ஆமாம்.
தனியாக இருக்காங்க, கூட்டணி கிடையாது.
ம்
10 கட்சி வழக்கம் போல் திமுக என்றைக்குமே தனியாக எலெக்ஷன் சந்திச்சதே கிடையாது.
ம்
10 5-6 கட்சி கூட்டணி தான் இருப்பாங்க. ஆனால் அந்த எலெக்ஷனில் அம்மா ஒரு மேசிவ் வின் அவங்களுக்கு.
40 தொகுதியிலும் இரட்டை இலையில் நின்றுட்டாங்க.
ஆமாம் ஆமாம். ஸோ அது வந்து சாமானிய மக்களுக்கான ஒரு கட்சியாக இருக்கும் அது.
ம்
ஆனால் இந்த 2 முறை வந்த உடனே ஒரு ஆன்டி இன்கம்பன்சி லேசாக கொஞ்சம் அக்குமுலேட் ஆகும்ல, அந்த இதுதான் வந்து ஆட்சியை மாற்றி திமுக ஒரு பீரியட் கொடுக்கும்.
ம் ம் ம்
திமுக சரிவர செயல்பட மாட்டாங்க, திரும்ப அதிமுகட்டே வந்துடும்.
ம்
அப்போ பிரதானம் வந்து அதிமுக சின்னம் இரட்டை இலை, அதுதான் வெற்றியை தீர்மானிக்கிறது. அது எனக்கு வந்து ஒரு கடவுள் செயலால் எனக்கு அது கிடைச்சிருக்கு.
ம்
ரெண்டாவது பாயிண்ட்டும் ஓரளவுக்கு இருக்குது. நான் வந்து மக்களுக்கு ரொம்ப நன்கு அறிமுகமான ஒரு மருத்துவர் நான்.
ம்
நம்ம என்னுடைய மருத்துவமனை சார்ந்து என்னை வந்து 5 ரூபா டாக்டர்னு கூப்பிடுவாங்க.
ம் ஆஹா.
1992ல் நான் வாங்கின ஃபீஸு 5 ருபீஸு.
ம்
அப்போ வந்து 5 ரூபா டாக்டர். இப்போ சமீபத்தில் கூட ஒரு பிரபலமான ஹீரோ நடிச்சு கூட ஒரு படம் வந்திருந்தது, 5 ரூபா டாக்டர்னு, ஒரு 2 இயர்ஸ் பேக்கு.
ஆமாம் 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 ஆமாம்.
நான் 92ல் 5 ரூபா டாக்டர் நான்.
ஆ ஆ
அப்போ வந்து என்னோட பின்னாடி பார்த்தீங்கன்னா என்னோடய பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து ஒரு கிராமத்துலேருந்து வந்தவங்க.
ம்
அதனால் எனக்கு நான் படித்து வந்திருந்தாலுமே எனக்கு அந்த எளிய மக்களோட வழி எனக்கு புரிஞ்சனால அவங்களுக்கான ஒரு இது சிம்பத்தியை தாண்டி எம்பத்தி நான் ப்ராக்டிஸ் பண்ணுறது.
ம் ம்
ஸோ எனக்கு நல்ல ஒரு ப்ராக்டிஸ் இருந்தது. அதை தொடர்ச்சியாக சூர்யா ட்ரஸ்ட்டுன்னு ஒரு அறக்கட்டளை தொடங்கி அதன் மூலம் மக்களுக்கு சேவையாற்றினேன்.
ம் ம்
அப்போ வந்து இந்த விஷயங்கள்னாலையும் நான் ஒன்று ரெண்டு சினிமாக்கள் கூட பண்ணியிருக்கேன், ஹீரோவாக நான் பண்ணியிருக்கிறேன் நான்.
ஆமாம் ஆமாம். ம்
அப்புறம் அரசியலுக்குள்ளே நான் வந்தேன் நான்.
ம்
அரசியலையும் ஒரு முறை நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறேன்.
ம்
அப்போ இந்த மாதிரி ஒரு பன்முகத்தன்மை வந்து என்னை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருக்குது.
ம்
ஸோ மக்கள் வந்து டாக்டர் வந்து என்ன ஒரு மக்களுக்கு சேவை பண்ணக்கூடிய ஒரு மனோநிலையை ஒருத்தர் உள்ள ஒருத்தர், அதனால் அவர் ஆதரிப்போம்ட்டு சொல்லி நான் சமயங்களில் கட்சிகள் கூட மாறுவேன் நான்.
ம்
ஏன்னா எனக்கான சுயமரியாதைக்கான ஒரு இழுக்கு வரும் பொழுது நான் யூஸ் டு சுவிட்ச் ஓவர்.
ம் ஆமாம். ம்
அப்போ எனக்கு அதை use to continually support people.
இதுதான் நான் அடுத்த கேள்வி கேட்கலான் இருந்தேன் டாக்டர். அது கான்ட்ரவர்ஷியாக இருக்கும்னு நினச்சேன், நீங்களே சொல்லிட்டீங்க. என்னன்னா வந்து நீங்களே சொன்னீங்க தமிழ்நாட்டில் வந்து திமுக அதிமுக தான். ஆனால் கடந்த முறை வந்து சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் பாஜக வேட்பாளராக நின்றீங்க. அதிசயமாக வந்து மிகப்பெரிய வெற்றின்னு சொல்ல முடியாது அந்த வேட்பாளருக்கு, ஒரு குறுகிய இதில் தான். ஸோ அந்த அடிப்படையில் வந்து மக்கள் வந்து சின்னத்தை பார்க்காம வேட்பாளரை பார்க்குறாங்களோன்னு எனக்கு தோணுது. அது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அது ஒரு சில காரணங்கள்னால நான் பிஜேபியில் நான் அந்த நேரத்தில் இருக்கிற மாதிரி அமைஞ்சது எனக்கு.
ம்
பட் அவங்களும் என்னை வந்து உள்ளே எடுத்துக்கிற முயற்சி பண்ணது நீங்கள் சொன்ன ஒரு காரணம் தான்.
ஆ, Winnable candidate.
டாக்டருக்கு வந்து ஒரு ஆமாம், நானும் இங்கே ஒரு மாவட்ட தலைவராக பிஜேபியில் கட்சி இங்கே மதுரையில் வளர்த்தது.
ம்
நான் இருக்கும்போது அந்த அளவுக்கு அந்த கட்சி வளர்ந்தது.
ம் ம்
பட் அந்த மத ரீதியான கொள்கைகள் நம்மளால் அதோட ஒத்து போக முடியலை, அதனால் வெளியே வந்துட்டேன். இது வந்து ஒரு திராவிட பூமி, தந்தை பெரியார் வார்த்தை கொள்கைகளில் மக்கள் இருக்காங்க.
ம் ம்
நீங்கள் பார்த்தீங்கன்னா 99.9% ஏதோ ஒரு மத நம்பிக்கையில் தான் மக்கள் இருப்பாங்க, ஏதோ ஒரு மதம் சார்ந்து தான் இருப்பாங்க.
ம் ம்
ஆனால் ஏன் இன்னும் வந்து பாரதிய ஜனதா கட்சியினால் தமிழ்நாட்டில் கால் ஊன்ற முடியலை?
ம் ம்
மக்களோட மனநிலை எப்படி இருக்கும்? ஒரு சமூக நீதிக்கான ஒரு மண் இது.
ம்
பெரியார் அண்ணாவால் அடுத்து வளர்க்கப்பட்ட ஒரு இது. அவர் தொடர்ந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் வளர்க்கப்பட்ட ஒரு இது. அடுத்து புரட்சி தலைவி அம்மா அவர்கள், அவர்கள் வழியில் இப்போ எங்களுடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் மிக சிறப்பாக சமூக நீதிக்கான ஒரு போக்கை கடைபிடிக்கிறார்.
ம் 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 ம்
இப்போ பிஜேபியோட அலையன்ஸ்லேருந்து நாங்கள் வெளியே வந்துட்டோம். அது ரொம்ப அதில் திடமான அந்த முடிவு எடுத்து வந்தார்.
ம்
அதனால் இப்போ எங்களுக்கு சிறுபான்மை மக்களோட ஆதரவு இப்போ வந்து அதிகமாக இப்போ எங்களுக்கு இருக்கிறது.
ம்.
ஆமாம்,
ஸோ அந்த சிறுபான்மை மக்களுடைய ஆதரவு திரும்பி வருதுன்னு சொல்கிறீங்க. இந்த 39 தொகுதிகளில் எந்த அரசியல்வாதியும் சொல்கிறது தான் 39 40க்கு 40 தான் சொல்கிறாங்க. உங்களுடைய கருத்துப்படி நீங்களும் அதான் சொல்லுவீங்க. ஆனால் ரியாலிட்டிக்கில் எத்தனை குறைந்தது எத்தனை நாச்சும் ஜெயிக்கலாம்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை என்ன எலெக்ஷனே நம்ம ஆரம்பிக்கல.
19.
எலெக்ஷன் வந்து 19 தான் நடக்க போகுது.
ஆமாம்
அப்போ அது போருக்கு போகிறவங்க ஜெயிக்கணுன்ற ஒரு உணர்வோடு தான் இருப்பாங்க.
ஆமாம்,
ஸோ எங்களோடது 40ஐயும் ஜெயிக்கிறோம் அப்படின்றத.
40ஐயும் ஜெயிக்கணுன்றது தான்.
ஆமாம், எதை வச்சு நான் சொல்கிறேன் நான் அது நடக்கும் அப்படின்றனா, தமிழோட ஓட்டிங் பேட்டர்னை பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கும்.
ம் ம் ம்
பார்லிமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா 39 பேரும் ஏடிஎம்கேவா எம்பியாக இருப்பாங்க.
ம்
டிஎம்கே அப்படியே வாஷ் அவுட் ஆகிருக்கும்.
ம்
5 இயர்ஸ் கழிச்சு பார்க்கல டிஎம்கே அப்படியே 38 39 பேர் அங்கே இருப்பாங்க.
ஆமாம். ம் ம்
ஏடிஎம்கே வாஷ் அவுட் ஆகிருக்கும். அப்படி பார்க்கையில இப்போ வந்து ஏடிஎம்கேவோட இது வாய்ப்பு, ஏடிஎம்கே டேர்ன் இப்போ ஆக்சுவலாக எலெக்ஷனுக்கு முன்னாடி ஏடிஎம்கே வந்து பிளவுபட்டிருக்கு கட்சி அப்படின்னு சொன்னாங்க.
டர்ன், அந்த டர்ன். ஆ ஆ ம்
எலெக்ஷன் ஆரம்பித்த உடனே டிஎம்கே லீட் ரோலில் இருக்கிறாங்கன்னு சொன்னாங்க.
ம் ம்
ஒரு மிட்வே வந்த உடனே ரெண்டு பேரும் இப்போ சம பலத்தோடு போய்கிட்டு இருக்காங்க.
ம்
கருத்து மோதெல்லாம் ரொம்ப ரெண்டு சைடும் ரொம்ப சமபலமாக போகுதுன்னாங்க.
ம்
இப்போ ஒரு 3-4 நாள் என்ன பண்ணுறாங்க, ஏடிஎம்கே வந்து இப்போ ரேஸில் முந்துது.
ம் ம்
எடப்பாடியார் வந்து எங்கள் பேசுகிற இடங்களெல்லாம் அவருக்கு அதிகமான ஒரு வரவேற்பு இருக்குது. அவர் வந்து இப்போ ஆடியோ விஷுவல் எய்டோடு இப்போ பேச ஆரம்பிச்சிட்டார்.
ம் ம்
முந்தி வந்து பேச்சு மட்டும் இருந்ததில்லை. இப்போ வந்து அவர் ஃபோட்டோஸ் காமிப்பார், வீடியோ காமிப்பார்.
ம் ம்
ஸ்கூல்லேயே இப்போ அது அந்த இது வந்துருச்சுல. இப்போ ஆடியோ விஷுவலோட இப்போ டீச்சிங் வந்து மைண்டில் போய் பதியும்னு ஒரு இது இருக்கு ஆழம்.
ம் ப்ராப்பர்ட்டி.
அதனால் இப்போ வந்து அவர் அதை பண்ணுறாரு.
நீங்கள் கூட பண்ணியிருந்தீங்க,
பைனாகுலர் நான் போய் பார்த்தேன் நான். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச இப்போ பழைய எம்பி வெங்கடேசன் அவர்கள் வந்து மக்களுக்கான பெரிய திட்டங்கள், கன்ஸ்ட்ரக்டிவான ஒர்க் எதுவும் பண்ணலை.
சாகித்ய அகாடமி அவார்டு வாங்கியிருக்காரு.
அது வந்து லாபி பண்ணி வாங்கப்பட்டது. நீங்கள் காவல் கோட்டம் புத்தகத்தை படித்து பார்த்தீங்கன்னா அதை விட புத்தகத்துக்கு இது ஒரு ரிவ்யூ எழுதியிருப்பார் ராமகிருஷ்ணன், எஸ் ராமகிருஷ்ணன். நான் கூட உங்களுக்கு அதை ஷேர் ஆமாம், ஆமாம்.
IAS officer, IAS.
அதில் அவர் லிட்டரலாக எல்லாமே காமிச்சிருப்பார். எந்த புக்கில் இருந்து அவர் எடுத்தார், அப்படியே இங்கிலீஷ் தான் தமிழுக்கு அப்படியே டிரான்ஸ்லேட்டாக இருக்கும், ஒரு வரி கூட மாறி இருக்காது. பட் இவர் அதுக்கு அக்னாலஜி பண்ணி கொடுத்துருக்க மாட்டார்.
ஓகே.
ஆமாம், அதுக்கான இவரே சொந்தமாக யோசிச்சு எழுதுன மாதிரி எழுதியிருப்பார்.
ஸோ மக்கள்கிட்டேருந்து கொஞ்சம் பிளவுபட்ட அல்லது மக்களோடு இணைந்திருக்காத ஒரு வேட்பாளர் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாம். உயர்தட்டு மக்கள் வந்து முதல் அவரை வந்து நம்பினாங்க. அறிவுஜீவி, எளிய மக்கள் இல்லை, அறிவுஜீவியோ அப்படின்ற நினைக்கிற அளவுக்கு அவருடைய செயல்பாடுகள் அப்படி காமிச்சார், அவர் ஃபோக்கஸ் பண்ணார்.
எளிய மக்களிடம் இல்லை,
பட் இப்போ அது இல்லை அப்படின்றது மக்கள்கிட்ட போய் சென்று அடைஞ்சிருச்சு. ஏன்னா அவர் வந்து ஒரு பொது உடைமை இயக்கத்தை சார்ந்தவர்.
பொது உடைமை, ஆமாம்.
அப்போ தொழிலாளர் நலன் தான் மெயினாக இருக்கும் கம்யூனிசத்துக்கு. ஒரு காமெடியை கூட சொல்லுவாங்க, தகரம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே உண்டியல் கண்டுபிடிச்சவங்க கம்யூனிஸ்ட்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
இன்னைக்கு கூட ஒரு மேடையில் பேசும்போது சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து அந்த அளவுக்கு அவங்க வந்து மக்கள்கிட்ட இருந்து பணம் பெற்று அதன் மூலம் வந்து இயக்கத்தை வளர்க்கிறது, மக்களுக்காக போராடுறது, இதுதான் அவங்களோட கொள்கை. இப்போ அவங்க சூட்கேஸ்க்கு மாறிட்டாங்க இப்போ. ஏன்னா திமுக போன தடவை கணக்கு சப்மிட் பண்ணும் பொழுதே 25 கோடி கம்யூனிஸ்ட் பேரில் எழுதி இருந்ததை நம்ம ஊடகங்கள்லாம் பார்த்தோம். 2 சீட்டுக்காக அவங்க வந்து கொள்கையை அடமானம் வச்சுட்ட மாதிரி தான் நான் பார்க்குறேன். இப்போ தமிழ்நாட்டில் வந்து பாலாறும் தேனாரும் ஓடலையில் திமுக ஆட்சியில் சட்டவிரோதமான செயல்கள் நிறைய நடந்துகிட்டு இருக்கு. பாலியல் துன்புறுத்தல், போதைப் பொருள் மாநிலமாக இருக்கிறது, ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறது, வேங்கைவயல் பிரச்சனை, அந்த சாதி மத மோதல்கள், இதெல்லாம் இருந்துகிட்டு இருக்கு. எதற்குமே வந்து கம்யூனிஸ்ட் வந்து இப்போ குரல் கொடுக்கவில்லை. குறிப்பாக இப்போ நான் மதுரை பார்லிமெண்ட் கேண்டிடேட்னால இவர் மதுரை எம்பி எல்லாத்துக்கும் நான் முன்னால் நிற்பேன்னு சொன்னவர் எதற்குமே ஒரு குரல் கொடுக்கவில்லை. 2 போராட்டத்தை அவர் பண்ணி ஈடுபட்டிருக்காரு 5 வருஷத்தில். ஒன்று வந்து டாஸ்மாக்கில் பாட்டிலுக்கு 10 ரூபா கூட வச்சு வியாபாரம் பண்ண செந்தில் பாலாஜி அமைச்சர் ஜெயிலுக்கு போனதை எதிர்த்து கண்டித்து ஒரு போராட்டத்தில் இவர் கலந்துக்கிட்டார். ஆமாம், துணை மேயர் பர்சனலாக அவரோட ஏதோ ஒரு ப்ராப்ளத்தில் அவருக்கும் திமுக காரவங்களுக்கான ஒரு சண்டைக்கு அதுக்கு இவர் வந்து ஒரு போராட்டத்துக்கு வந்து உட்கார்ந்துருந்தார். விவசாயிகள் மேலூரில் தண்ணீர் பற்றாக்குறையினால ஒரு போக விவசாயிகள் பயிர்கள் காய ஆரம்பிக்கும் பொழுது தண்ணீர் திறக்கிறதுக்கு அரசாங்கத்தை வலியுறுத்தி அதை போராட்டம் நடத்துகிறாங்க. நாங்கள்லாம் போய் பெருமளவு அதை கலந்துக்கிட்டு அவங்களுக்கு ஆதரவு தெரிவித்தோம். இவர் எலெக்ஷனுக்கு முன்னாடி விவசாயிகளுக்காக நான் வந்து அதிகமான ஈடுபாட்டோட உழைப்பேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்த அவர் அந்த போராட்டத்தில் கலந்துக்கிறல. அப்போ அவர் இப்போ வாங்குற சீட்டுக்காக தானே அவர் கலந்துக்கிறல. அப்போ கம்யூனிசம்ன்றது இப்போ அவர்கிட்ட இல்லை. அதனால் அவரை நான் used to call him as corporate communist. ஆமாம் ஆமாம், ஏன்னா அவர் யூஸ் பண்ணுற ஸ்கெச்சஸ் செப்பல் போடுறாரு, 6000 ரூபாய் செப்பல் போடுறாரு, ஷர்ட்டு 4000 ரூபாய் பிராண்டட் ஷர்ட் போடுறாரு, ஐஃபோன் மேக்ஸ் ப்ரோ வச்சுருக்காரு அவர். நான் 2 கம்யூனிஸ்ட்டை நான் பழகியிருக்கேன், என்னோட வயதுக்கு பழகிருக்கிறேன். மோகன் அப்படின்னு ஒரு கம்யூனிஸ்ட் இருந்தார், ரொம்ப எளிமையாக இருப்பார். வீட்டுக்கு போனால் ஒரு பாயை எடுத்து விரித்து உட்காருங்க டாக்டர்னு. நன்மாறன் ஒருத்தர் இருந்தார். அவர் பார்த்தீங்கன்னா ஒரு பை போட்டிருப்பார், டிவி ஷிஃப்டில் வருவார். அது இல்லாத என்னைக்கு ஆட்டோவில் வருவார். அந்த மாதிரி அவ்வளோ எளிமையாக மக்களோட மக்களாக இருக்கக்கூடிய உங்களை ஆமாம், மக்கள் இவர் டோட்டலி டிஃப்ரெண்ட்டு.
மக்கள் இயக்கம். கம்யூனிஸ்ட்னாலே மக்கள் இயக்கம்.
ஆமாம், அது மக்கள்கிட்ட கொஞ்சம் சென்றடையுது. நான் ஸ்பெசிஃபிக்காக ஒரே ஒரு கேள்வி அவருக்கு எழுப்பினேன். ஒரு எம்பியோட நிதின்றது பொதுவாக வந்து வருடத்துக்கு 5 கோடி, அப்போ 5 வருஷத்துக்கு 25 கோடி லோக்கல் ஏரியா டெவலப்மெண்ட் ஸ்கீமுக்காக. இது வந்து கொரோனா பேட்ச் அப்படின்னு இவங்களை சொல்கிறது. 2019 to 23 வந்து கொரோனா பேட்ச். இவங்களுக்கு 17 crores தான் லிமிட்டு. அதில் போய் ஆர்டிஐயில் தகவல் பார்க்கும் பொழுது 4.24 கோடி, 4.25 கோடி மட்டும்தான் பயன்படுத்தப்பட்டிருக்கு அவரோட ஃபண்டு. ஆமாம், இப்போ மிச்சத்தை வந்து அவர் பயன்படுத்தலை. அதே பெரிய ஆச்சரியம். மக்களுக்காக நான் பல திட்டங்களை கொண்டு வர போகிறேன், மதுரையவே வந்து நான் பெரிய அப்படி மாற்றம் கொண்டு வர போகிறேன்னு சொல்ல ஒருத்தர் அவருக்கு செய்ய வேண்டிய, நான் என்ன நினைக்கிறேன், இவருக்கு என்ன செஞ்சுருக்கணும், அந்த 17 கோடியுமே அவர் எக்ஸாஸ்ட் பண்ணிட்டு ராஜ்யசபா எம்பிகளை போய் இப்போ அவங்களுடைய உதவியை பெற்று எங்கள் மாநிலத்துக்கு எங்களுக்கு நீங்கள் செய்யுங்கன்னு சொல்லி அவர் அந்த மாதிரி கொண்டு வந்து எக்ஸ்ட்ராவாக செஞ்சுருந்தாருன்னா அவர் இந்த எலெக்ஷனில் சீட்டு கேட்குறது நியாயம், மக்கள் அவருக்கு ஓட்டு போடுறது கூட நியாயம் சொல்லலாம். அப்போ இந்த தடவை வந்து மக்கள் வந்து நிச்சயமாக அவருக்கு ஒரு பாடம் கற்பிக்கணும் அப்படின்றது என்னுடைய மெயினான ஒரு இது. அவுட் ஆஃப் நம்ம ஏதோ ஒன்று ஆப்போசிட் கேண்டிடேட்னா அதனால சொல்லலை, மதுரை வாசிய மதுரை மக்களில் ஒருத்தராக எனக்கான ஒரு உணர்வு அது.
ஓகே டாக்டர், என்கப்சுலேட் பண்ணிட்டீங்க உங்களுடைய கேம்பெயினோட இது. நீங்கள் இவ்வளோ சொல்கிறீங்க டாக்டர், பட் என்னுடைய ஒரு கேள்வி என்னென்னா, அதிமுகவில் கடந்த 2016க்கு பிறகு நடந்த பிளவுகள் 2000 அது வந்து நமக்கு தெரியும். இப்போ அதுலேயும் ரெண்டு பிளவாக போய் ரெண்டு பேரும் வந்து பாஜக கூட இருக்காங்க. அந்த தென் மாவட்டத்தில் வந்து அந்த தாக்கம் அதிகமாக இருந்ததாக கடந்த பொது மாநில தேர்தலில் பார்த்ததான ஒரு கருத்து நிலவுது. ஸோ அது வந்து இங்கே உங்களுக்கு எதனாச்சும் தாக்கம் இருக்குங்களா? உங்களுக்கு அது பாதிப்பு ஏற்படுத்துகிற மாதிரி உங்களுக்கு தெரியுதுங்களா?
அதுவே ஒரு பொய்யான ஒரு பிம்பம் தான். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சின்னம் தான் முக்கியம். அந்த நேரம் சின்னம் பிரச்சனை இருந்தனால தான் அந்த பிரச்சனை இதெல்லாம் நடந்தது. இப்போ வந்து ஒற்றை தலைமையாக எடப்பாடியார் முழு ஆளுமையாக அதிமுக வந்து இப்போ நடத்தி கொண்டிருக்கிறார். அதனால் ஒரு மரத்திலேருந்து இலைகள் சில உதறலாம், அது மரத்துக்கு பாதிப்பு கிடையாது. அதனால் இந்த எலெக்ஷனில் இப்போ மதுரை எனக்கு எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க. உறுதியாக இப்போ நீங்கள் சொன்ன எல்லாமே இங்கே இருக்குல்ல, எங்கள் கூட டிடிவி இல்லை, ஓபிஎஸ் இல்லை, நீங்கள் சொல்லக்கூடிய இந்த பிளவுன்னு சொல்லக்கூடிய அந்த மாயை சொல்கிறீங்க, இங்கே இந்த தடவை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் டாக்டர் சரவணன் நான் ஜெயிக்கிறேன் நான். ஆமாம், இப்போ இந்த பிளவுகளை தாண்டி நான் ஜெயிக்கிறேன்ல. ஏன்னா இது சமூக நீதிக்கான ஒரு இயக்கம். ஆமாம், புரட்சி தலைவர் என்ன ஜாதி என்ன மதம்?
சரி.
புரட்சி அம்மா யார்? அதனால் வந்து இதில் வந்து வாரிசு அரசியல் கிடையாது. இப்போ திமுக மாதிரி அப்பா, அப்பாவுக்கு அடுத்து மகன், மகனுக்கு அடுத்து அடுத்து பேரன் அப்படி கிடையாதுங்க. புரட்சி தலைவர் யாரையும் வந்து கோடிட்டு காமிக்கல, அடையாளம் காமிக்கல. ஆனால் கட்சி எங்கே யார் கைக்கு வருது? புரட்சி அம்மாவோட கைக்கு வருது. அம்மா யாரையும் கோடிட்டு காமிக்கல, எனக்கு பிறகு இவங்கன்னு காமிக்கல. ஆனால் யார் கைக்கு வருது பாருங்கள். பல்வேறு போராட்டங்களுக்கு பிறகு இயற்கையோட ஒரு நியதி. அப்படி வந்து இது ஒரு அந்த சமூக புரட்சி தலைவரே வந்து கட்சியை நேரடியாக ஆரம்பிக்கல,
தள்ளப்பட்டார் அந்த சூழ்நிலைக்கு.
இல்லை, தள்ளப்பட்டு ஒரு சாமானியன் ஆரம்பித்த கட்சியில தன்னை இணைத்து கொண்டார்.
ஆமாம், சரி, ஆமாம். ஆ ஆ
அப்புறம் அதிமுக இணைத்து கொண்டு அதை அப்புறம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று அடுத்து மாற்றினார்.
ம். ஆமாம், அவர் தனியாக தொடங்கப்பட்ட கட்சியில தான் இணைந்தார்.
ஆமாம், தொண்டருடைய கட்சியில கட்சி அதோட அந்த வரலாறே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இதாக இருக்கும் அது.
ஆமாம், ரொம்ப அருமையாக சொன்னீங்க டாக்டர். டாக்டர், இறுதியாக நீங்கள் சொன்னீங்க கடந்த எம்பியை பற்றி உங்களோட இது சொன்னீங்க. மதுரை என்பது வந்து தமிழர்களுக்கு, தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, உலக தமிழர்களுக்கு மிக முக்கியமான நகரம், கோயில் நகரம். 3000 ஆண்டு சரித்திரம் இருக்குது. தாய் மீனாட்சி இருக்காங்க. ஸோ இந்த மதுரை மாநகருக்கு உங்களுடைய மதுரை மாநகரம் மட்டும் இல்லை, மதுரை தொகுதிக்கு உங்களுடைய திட்டங்கள் என்ன, என்னென்ன திட்டங்கள் வச்சுருக்கீங்க? ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக நீங்கள் ஆகும் பட்சத்தில் என்ன மதுரையை பற்றி நீங்கள் நாடாளுமன்றத்துக்கு கொண்டு போக போகிறீங்க, என்னென்ன திட்டங்கள் மக்களுக்கு வச்சுருக்கீங்க?
நிறைய இருக்குது. இப்போ எங்களோட பொதுச் செயலாளர், நான் ஒரு இயக்கத்தை சார்ந்து இருக்கிறேன், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
ம்.
133 வாக்குறுதிகளை கொடுத்துருக்குறாங்க.
ம்.
அந்த 133 வாக்குறுதிகளையும் நான் நிறைவேற்றுறதுக்கு பாடுபடுவேன்.
ம்.
பார்லிமெண்ட்டில் பேசுவேன்.
ம்.
அது விவசாயிகளுக்கான திட்டங்களாக வாக்குறுதிகளாக இருக்கும், பெண்களுக்கான வாக்குறுதிகளாக இருக்கும், இளைஞர்களுக்கான வாக்குறுதியாக இருக்கும், மாணவர்களுக்கான வாக்குறுதியாக இருக்கும், பழங்குடியின மக்களுக்கான வாக்குறுதியாக இருக்கும்.
ம். ம்.
இந்த மாதிரி பல்வேறு வாக்குறுதிகள் இதை நிறைவேற்ற நான் வந்து பாடுபடுவேன்.
ம்.
இதுதான் வந்து யதார்த்தம். ஒன்று, நான் மருத்துவராக இருக்கிறனால என்னால் ஹெல்த் செக்டாரில் இன்னும் மக்களுக்கு நான் அதிகமான உதவி செய்ய முடியும் என்னுடைய தொண்டு நிறுவனத்தின் மூலம். இன்னும் கூட்டாக பலரோடு சேர்ந்து நான் அதை நான் வந்து ஒரு பெரிய ஒரு இதாக ஒரு இயக்கமாக எடுத்துக்கொண்டு போகிறதுக்கான ஒரு சூழல் நான் ஏற்படுத்திக்கிறேன். நான் மக்களுக்கு உதவுவேன். அதை தாண்டி நான் ஒரு மொபைல் அப்ளிகேஷன் ஒன்று ஆரம்பிக்கிறேன், டிரான்ஸ்பரன்சி.
ம்.
இப்போ அண்ணா இவர்கிட்ட நம்ம வெங்கடேசன் அந்த டிரான்ஸ்பரன்சி இல்லைன்னு நான் ஃபீல் பண்ணுறதுனால நான் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கணும்னு நினைக்கிறேன்.
ம். ம். ம்.
இப்போ நீங்கள் என்கிட்ட வந்து ஒரு மதுரையை சேர்ந்த ஒருத்தரை என்கிட்ட ஒரு கோரிக்கை கொடுக்குறீங்கன்னா அந்த கோரிக்கை, அந்த மனுவானது இப்போ என்ன ஸ்டேஜில் இருக்குது, அது என்ன ப்ராசஸ் ஆகிருக்குன்றதை நீங்களே பார்த்துக்கலாம் அந்த ஆப்பில்.
ம். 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 ம்.
அந்த மாதிரி ஒரு டிரான்ஸ்பரன்சி கொடுக்க போகிறேன்.
ம்.
ஆமாம். அப்புறம் எனக்கு பார்க்கையில் கோவை மாதிரி இதே வந்து ஒரு இண்டஸ்ட்ரியல் ஹப்பாக மாற்றணும் மதுரையை அப்படின்ற.
ம்.
ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் டெக்ஸ்டைல் ரொம்ப சிறப்பாக இருந்தது மதுரை.
ம். ம்.
ஆமாம், இங்கே சௌராஷ்டிர சமூக மக்கள் இங்கே நிறையா இருப்பாங்க.
ம்ஹும்.
திருமலை நாயக்கரோட மன்னர் காலத்தில் டெக்ஸ்டைலுக்காகவே அவங்க இங்கே கூட்டு வரப்பட்டவங்க இங்கே இருக்கிறாங்க, பல நூறு ஆண்டுகளாக இங்கே இருக்கிறாங்க.
ஆமாம், திருமலை நாயக்கர் காலத்தில் வந்தவங்க.
டெக்ஸ்டைல் ரொம்ப சிறந்து விளங்கியது மதுரை. இப்போ மதுரை டு தூத்துக்குடி அது வந்து இண்டஸ்ட்ரியல் காரிடாராக அறிவிச்சிருந்தாங்க அம்மா பீரியடில், புரட்சி அம்மா பீரியடில். அந்த டெவலப்மெண்ட் பண்ணலாம். பெரிய தொழிற்சாலையை நம்ம யோசிக்காமல் எம்எஸ்எம்இ அந்த மட்டும் சிறு குறு தொழில்களை மட்டும் நம்ம அந்த ஊக்குவிச்சோம்னா நிச்சயமாக மதுரை வந்து ஒரு பெரிய லெவலுக்கு வரும். ஒன்று. ரெண்டாவது, மதுரை இரண்டாவது தலைநகரமாக, இந்த மாநிலத்தோட இரண்டாவது தலைநகரமாக அறிவிக்கிறதுக்கான ஒரு முன்னெடுப்பை நான் எடுக்கணும்னு நினைக்கிறேன். பண்ணோம்னா நிச்சயமாக இந்த தென்பகுதி அதிகமான வளர்ச்சி பெறும். இப்போ சென்னை நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா ஸ்டேட் கேபிட்டல் பார்த்தோன்னா ரொம்ப டிராஃபிக் கன்ஜெஷன் எல்லாமே ரொம்ப கடுமையாக வந்துருச்சாங்க. அதனால் இது வந்து நம்ம மதுரை இன்னொரு கேபிட்டலை கொண்டு வந்தோம்னா நிச்சயமாக வந்து சவுத்தையும் பேலன்ஸ் பண்ணி நம்ம கொண்டு வரதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். அதற்கான முயற்சிகளை நான் தனிப்பட்டு.
டாக்டர், இறுதி கேள்வி, கொஞ்சம் பரபரப்பான கேள்வி, கொஞ்சம் கான்ட்ரவர்ஷியலான கேள்வி, ஹைப்போதெட்டிக்கல் கொஷனும் நீங்கள் சொல்லலாம். ஏன்னா இது வந்து நாங்கள் மலேசியாலேருந்து நாங்கள் பார்க்கும் பொழுது எங்களுக்கு அங்கே சோஷியல் மீடியா ஃபீட்ஸாக இருக்கட்டும், யூடியூப் இதுலேருந்து ஒரு பெரிய காவி அலை, பாஜக அலை இங்கே அடிக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் களத்தில் வந்து பார்க்கும் பொழுது அது தலைகீழாக இருக்கிறது. ஏன்னா பேசுகிறோம் நாங்கள் நிறைய பேர், ஆட்டோக்காரர்கள், சாதாரண மார்க்கெட்டில் வேலை செய்கிறவங்க, துப்புரவு பணியாளர்கள் எல்லார்ட்டையும் பேசுகிறோம். அவங்க யாரும் வந்து அதை இதாக இது பண்ணல. பட் அந்த கேள்வியை வந்து நான் அவங்க முன்னுக்கு முன் வைக்கணும்னு நினைக்கிறேன். ஒருவேளை பாஜக அவங்க சொல்கிற மாதிரி ஒரு பெரிய அலை இங்கே வந்துருச்சுன்னா, இது வந்து ஒரு 20 சீட்டுக்கிட்ட வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது என்னென்னா அடுத்த மாநில தேர்தலில் எதிரொலிக்கும்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அவ்வாறு எதிரொலிச்சா எப்படி பீகாரில் வந்து லாலு பிரசாத், நிதிஷ்குமார் சேர்ந்து ஒரு காலகட்டத்தில் அவங்கள வந்து நம்ம எதிர்க்கணும்னா நம்ம சேர்ந்து ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. இப்போ அவர் போய் சேர்ந்துட்டாரு, அது வேறு. பட் ஆனால் அப்போ வந்து என்ன நினச்சாங்கன்னா இவங்க உள்ளே வரக்கூடாதுன்ட்டு. ஏன்னா அவங்க இந்தி பெல்ட்டு மாநிலம் வேறு, ஆனால் இங்கே வந்து இந்த திராவிட சித்தாந்தம், திராவிட அரசியல் வேரூன்றி இருக்க இடம். அப்படி ஒரு வேளை நடந்துச்சுன்னா திமுகவும் அதிமுகவும் கை கோர்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வருமா தமிழ்நாட்டில்?
நிச்சயமாக வராது. ஏன்னா அப்படி ஒரு சூழ்நிலை ஏற்படாது. பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தை ஆளக்கூடிய நிலை வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது இந்த திராவிட பூமியில். ஒரு ஜனநாயகம் தலைக்கணும்னா ஒரு ஆளுங்கட்சி இருக்கணும், ஒரு எதிர்கட்சி இருக்கணும். அப்போ திமுகவும் அதிமுகவும் மாறி மாறி வேணால் வரலாம். ஒருத்தர் ஆளுங்கட்சியாக இருக்கலாம், ஒருத்தர் எதிர்கட்சியாக வரலாம். ரெண்டும் ஒன்றா சேர்றதுக்கான வாய்ப்பு இல்லவே இல்லை.
இல்லவே இல்லை.
இல்லை.
அது ஹைப்போதெட்டிக்கல் கொஷின் உங்கள் முன்னுக்கு வைக்கணும்னு நினச்சேன். டாக்டர், உங்களுடைய இந்த ஒரு பிஸியான ஷெட்யூல் சொல்லுங்கள் டாக்டர்.
ஆனால் திமுகலேருந்து நிறைய பேர் அங்கேருந்து பிரிஞ்சு வந்து அதிமுகவில் இணைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க ஆமாம், 2026 உறுதிய சட்டமன்ற தேர்தலில் அதிமுக ஆட்சி தான் எடப்பாடியோட தலைமையில் அமையும்.
தொடர்ந்து. ஏன்னா இந்த முறை வந்து 2021 வந்து ஆட்சி மாற்றம் ஏற்படுறது ஒரு 4% வாக்குகள் வித்தியாசம் தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது டிஸ்பைட் அவங்க அவ்வளோ பெரிய அவங்க காட்டின அந்த பிரசாந்த் கிஷோர் அந்த இஃபெக்ட்லாம் காட்டியும் 4%ன்றது வந்து ஒரு வெரி லோ மார்ஜின்.
Low margin.
அதுவும் வந்து ரெண்டு முந்தி இருந்தது வந்து அம்மா இருந்தாங்க, கலைஞர். இந்த வாட்டி அந்த தேர்தலே வந்து யாருமே எதிர்பார்க்காத ஒரு ஸ்ட்ராங்கான எதிர்கட்சியாக நீங்கள் அமர்ந்திருக்கீங்க. ஸோ I hope அது எப்படி போகிறதுன்னு 2026 மீண்டும் ஒரு முறை வருவோம் டாக்டர். டாக்டர், இறுதியாக வந்து உங்களுக்கு ரொம்ப நன்றி. உங்களோட பிஸி ஷெட்யூல் கேம்பெயின் முடிஞ்சு நீங்கள் வந்து எங்களை வந்து சந்திக்கிறீங்க.
ரொம்ப சந்தோஷம். கட்டாயம் ஆஸ் அன் எம்பி.
எங்களை இந்த நேரத்தில் நாங்கள் முடிச்சுட்டு உங்களை எம்பியாக வந்து சந்திக்கணும்னு ஆசைப்படுறோம். தொடர்ந்து உங்கள் மக்கள் சேவை தொடரட்டும். உங்களுடைய வெற்றிக்கு வாழ்த்துக்கள் நாங்கள் இப்போயே தெரிவிச்சுக்கிறோம் டாக்டர்.
நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி, நன்றி.